என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் அம்மா வாராகி உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் ஒரு உண்மையை பற்றி உன்னிடம் சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, நீ அம்மா சொல்வதை சற்று பொறுமையாக கேள். என் பிள்ளை, நீ உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று அறியாமல் உன்னுடைய வாழ்க்கையை தொலைத்துவிட்டு தனிமரமாய் நின்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கஷ்டத்திற்கெல்லாம் ஓர் விடிவு காலம் பிறக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் உள்ள குறைகளை தீர்த்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்றுதான் இந்த வாராகி அம்மா உன் இல்லம் தேடி இப்பொழுது வந்திருக்கின்றேன். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இதை நீ முதலில் உணர வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னை நினைத்து ஒருவர் அழுது கொண்டிருக்கிறார். அவர் யார் என்றும் எதற்காக உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கிறார் என்றும் அம்மா உனக்கு தெளிவாக உன்னிடம் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ நினைக்கலாம், யார் அழுதால் நமக்கு என்ன, அம்மா வாராகியே எதற்காக இந்த விஷயத்தை என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று. என் அன்பு குழந்தையே, அங்கே அழுது கொண்டிருக்கும் ஆணுக்கும் உனக்கும் நெருங்கிய உறவு இருக்கிறது. உனக்காக அங்கே ஒருவர் அழுது கொண்டிருக்கிறார் என்ற பட்சத்தில் அதை பற்றி என் பிள்ளை நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதை நீ தெரிந்து கொண்டு மனவேதனை அடைய வேண்டும் என்பதற்காக உன்னிடம் நான் இதை சொல்லவில்லை. என் செல்ல குழந்தையே, அவர் அப்படி கண் கலங்குவதற்கான காரணம் என்னவென்பதை நீ தெரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனைக்கு முடிவு கிடைத்துவிடும். அது மட்டுமல்லாமல் உனக்கு மன நிம்மதியும் கிடைத்துவிடும் என்பதை நீ உணர வேண்டும். என் தங்க பிள்ளையே, பொதுவாகவே இங்கே ஆண்கள் அழுவதை யாரும் பார்த்திருக்க மாட்டார்கள். அத்தனை மன தைரியத்தையும் வைராகியத்தையும் கடந்து ஒருவர் அழுகிறார் என்றால் அவர்களுக்கான வலியும் வேதனையும் எவ்வளவு ஆழமானது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் செல்ல குழந்தையே, குடும்பத்தின் மீது அக்கறை இல்லாமல், குடும்பத்தை பற்றி எதையுமே கண்டுகொள்ளாமல் எத்தனையோ பேர் கெட்ட பழக்கத்திற்கு அடிமையாகி நாள்தோறும் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளை உருவாக்குவதும் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதும் மன நிம்மதி இல்லாமல் இருப்பதும் தினம்தோறும் நீ பார்த்து கொண்டுதானே இருக்கின்றாய் அல்லவா? அப்படிப்பட்ட ஆண்களுக்கு மத்தியில் குடும்பத்தில் நலனையே தன்னுடைய நலனாக நினைத்து கொண்டு குடும்பத்திற்காக தாங்கிக் கொண்டு அத்தனை கஷ்டங்களையும் பொறுத்து கொண்டு ஓய்வில்லாமல் உறக்கம் இல்லாமல் உழைத்து கொண்டிருக்கும் ஒரு ஆண் அழுகிறார் என்றால் அதனை அத்தனை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர்களுடைய கண்ணீரை துடைக்க வேண்டிய அவசியம் நம்மிடம் இருக்கிறது.
தனக்குள் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் அதை கண்ணீரால் மற்றவர்கள் முன்பு ஒருபோதும் ஆண்கள் வெளிப்படுத்த மாட்டார்கள். அப்படியே ஒருவேளை கண்ணீர் வந்துவிட்டாலும் தனியாக சென்று அழுது விடுவார்களே தவிர யாருக்கும் தெரியும்படி வெளிப்படுத்த மாட்டார்கள். இதுதான் அவர்களின் இயல்பு குணம். உன்னுடைய குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஆண் கண்ணீர் சிந்திக் கொண்டிருப்பதை என் பிள்ளை நீ கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடாது அல்லவா? என் தங்க பிள்ளையே, இதையெல்லாம் இந்த வாராகி அம்மா உன்னிடம் சொல்வதற்கும் ஒரு காரணம் உள்ளது. இப்படிப்பட்ட மனநிலையை கொண்ட ஒரு ஆண் உனக்காக இருக்கிறார், உன்னை நினைத்து அழுகின்றார்கள் என்றால் சர்வ நிச்சயமாக அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு விஷயம் இதில் இருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன் மீது அதிகமான அன்பு வைத்திருக்கும் ஒருவர் அழுகின்றார், அந்த மனநிலைக்கு வந்திருக்கின்றார் என்றால் உன் மீது அவர் வைத்திருக்கும் உண்மையான அன்பு எப்படிப்பட்டது என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. என் செல்ல குழந்தையே, சிறு சிறு விஷயங்கள் உங்களுக்குள் நடந்திருக்கலாம். அது உங்கள் மனதை காயப்படுத்தி இருந்தாலும் இப்பொழுதுதான் உன்னுடைய அருமை பெருமை என்னவென்று அவர்களுக்கு புரிய ஆரம்பித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லாமல் என்னுடைய இந்த வாழ்க்கைக்கு ஒரு தீர்வு கிடைக்காமல் கேள்விக்குறியாக நிற்பது போல நிலைமை அவர்களுக்கு வந்துவிட்டது. இதற்கு முன்பு அவர்கள் செய்த பாவத்திற்கெல்லாம் இதுவே தண்டனையாக கிடைத்திருக்கிறது என்று நீ சொன்னாலும் இந்த உலகத்தில் மனிதர்களாக பிறந்த நாம் மறப்பதும் மன்னிப்பதும் பழகி இருக்கின்றோம் அல்லவா? என் குழந்தையே, இங்கே உள்ள எல்லா ஆண்களும் ஒரே மாதிரியான மனநிலை உள்ளவர்களாக இருப்பது கிடையாது. ஒரே மாதிரியான நல்ல குணத்தையும் பண்புடையவரும் இல்லை. ஆனால் இப்போது உன் அம்மா நான் சொல்கின்ற அந்த மனிதர் உன் மீது எத்தனை அன்பை வைத்திருக்கின்றார் என்பதை என் பிள்ளை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் முதலில் உன் மனதிற்கு மிகவும் வேதனையை கொடுத்திருந்தாலும் இப்போது அதையெல்லாம் அவர்கள் நினைத்து மிகவும் மன வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல என் செல்ல குழந்தையே, உண்மையான அன்பும் பாசமும் என்பது சேர்ந்து வாழும்போது மட்டும் உணர்வது அல்ல. ஒரு சின்ன பிரிவின் காரணமாக நீங்கள் இருவரும் தனிமையில் வாழ்கின்ற போது பிரிவினுடைய வலியும் வேதனையும் என்னவென்பது அப்பொழுதுதான் நீங்கள் இருவரும் உணர முடியும். இந்த சில நாட்களின் பிரிவில் கூட அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நம்முடைய உறவு நம்மோடு இல்லை என்று வாழ்க்கையை வெறுத்து மனவேதனையில் அவர் துடித்து கொண்டிருக்கின்றார். ஏன் இப்படி வேதனையோடு இருக்கின்றீர்கள் என்று கேட்பதற்கும் ஆளில்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றார். ஏதாவது வேண்டுமா, நீங்கள் சாப்பிட்டீர்களா என்று மன ஆறுதலை கொடுக்க இங்கே யாருமே இல்லையே என்று மிகவும் வேதனைப்படுகின்றார். இதையெல்லாம் சிந்தித்து அவர் அங்கே கண் கலங்கி கொண்டிருக்கின்றார். இப்படி ஒரு நிலை அவருக்கு ஏற்பட்டதால் அவர் இப்போது உன்னை பற்றி அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல உறவை நாம் இழந்து விட்டோமே, நம்முடைய துணையின் மனதை நாம் கஷ்டப்படுத்தி விட்டோமே, கண்ணீர் சிந்தும்படியான சில விஷயங்களை நாம் செய்து விட்டோமே என்று அங்கே அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றார். என் தங்க பிள்ளையே, உன் அம்மா நான் சொல்வது யார் என்பதை நீ புரிந்து கொண்டாயா? என் செல்ல குழந்தையே, அவர்கள் உன்னை விட்டு பிரிந்திருந்தாலும் அவர்கள் எண்ணங்கள் முழுவதும் உன்னை சுற்றிதான் வந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவிற்கு அவர்கள் உன் மனதை காயப்படுத்தி இருந்தாலும் அதைவிட உன்னை விட்டு பிரிந்ததால் வந்த வேதனையை தாங்க முடியாமல் துடித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பிரிவு என்பது உனக்கும் சேர்ந்துதான் உள்ளது. ஆனாலும் இந்த பிரிவுகள் எல்லாம் உங்கள் இருவருக்கும் அவசியம்தானா என்பதுதான் நீங்கள் இருவரும் உணர வேண்டும். எதற்காக சில சமயம் நமக்கு கோபம் வந்தது, எதற்காக நமக்கு வாழ்க்கையில் இப்படி பிரிவு ஏற்பட்டது, எதற்காக நாம் அவர்கள் மனதை காயப்படுத்தினோம் என்று உன்னை நினைத்து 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 அவர் அங்கே கதறி அழுது கொண்டிருக்கின்றார். உன்னிடத்தில் அவர் மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும் என்ற எண்ணம் அவர் மனதில் இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயம் அவர்களை தடுத்து நிறுத்தி விடுகிறது. அதனால் கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில் உள்ள அத்தனை பிரச்சனைகளும் சரியாகி அவர் தானாகவே உன் முன்னால் வந்து நிற்கத்தான் போகின்றார். உன்னிடம் மனதார மன்னிப்பும் கேட்கப் போகின்றார். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தையே, உண்மையான அன்பு என்பது எங்கு இருந்தாலும் எங்கே சென்றாலும் ஒருபோதும் தன்னுடைய உயிரான உறவை பிரிந்து விடாது. பிரிந்து வாழ வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அது நீண்ட நாட்கள் நீடித்திருக்காது. ஒரு நாள் 2 நாட்கள் என்று சொன்னாலும் கூட அந்த பிரிவானது சாதாரணமாகத்தான் தெரியும். ஆனால் மிக குறுகிய நாட்களிலேயே இப்படி ஒரு நிலைமை உருவாகிவிட்ட பிறகு இதை நீங்கள் இருவரும் உணர்ந்து ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து நல்லபடியாக வாழ வேண்டும். என் தங்க பிள்ளையே, வாழ்க்கை துணை என்பது உன்னுடைய வாழ்க்கையில் பாதி என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ மட்டும் இந்த உலகத்தில் தனிமையாக இருந்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடியாது.
எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் இருவரும் சேர்ந்துதான் அதனை கடந்து வர வேண்டும். இந்த அன்பான அழகான வாழ்க்கையை நீங்கள் இருவரும் நல்ல புரிதலோடு வாழ வேண்டும். இந்த வாழ்க்கையை நீங்கள் மீண்டும் தொடங்க வேண்டும் என்பதுதான் உன் அம்மா வாராகியின் ஆசை, விருப்பம். என் பிள்ளை நீ நல்லபடியாக வாழ்வதை மட்டும்தான் நான் பார்க்க விரும்புகின்றேன். உன்னுடைய இந்த வாழ்க்கையில் எந்த குறைகளும் இல்லாமல் நீ நிம்மதியாக வாழ வேண்டும். என் செல்ல குழந்தையே, என்னுடைய இன்னும் சில பிள்ளைகள் எல்லாம் வருடக்கணக்கில் பிரிந்து அவர்கள் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு மன உளைச்சலிற்கு ஆளாகிவிட்டார்கள். அவர்களுக்கு இந்த வாராகி அம்மா சொல்வது மிகவும் கஷ்டமாகத்தான் உள்ளது. உண்மையான அன்பும் பாசமும் அவர்களிடம் இருந்தாலும் என் அன்பு குழந்தையே, உங்களை தேடி அவர்கள் உடனே ஓடி வந்திருப்பார்கள். ஆனால் உன் மீது உண்மையான அன்பு என்பது இல்லாத காரணத்தால் தான் இன்னும் சில வருடங்களாக பிரிந்து வாழ வேண்டிய சூழ்நிலையாக இருக்கிறது. மனமாற்றமானது அவர்களுக்குள்ளே தானாகவே ஏற்படும் பொழுதுதான் உங்களுக்குள் உண்மையான மன மகிழ்ச்சியாக இருக்குமே தவிர யாரையும் நாம் கட்டாயப்படுத்தி உண்மையான பாசத்திற்காக நாம் ஏங்கி தவிக்க கூடாது. அதனால் இந்த வாராகி அம்மா வாழ்க்கையை துளைத்துவிட்டு பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் என் தங்க பிள்ளைகளுக்கு அவர்களுடைய தவறுகளை உணர்த்தி அவர்கள் மீண்டும் சேர்ந்து வாழ்வதற்கான அத்தனை நன்மைகளையும் அத்தனை சூழ்நிலைகளையும் நான் புரிய வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நல்ல வாழ்க்கையையும் நான் காண்பித்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உங்கள் இருவருக்கும் பிரிவானது காலத்தின் கட்டாயம். இதையெல்லாம் நீங்கள் கடந்து வர வேண்டும் அல்லவா? என் அன்பு பிள்ளைகளே, எப்போது உங்களுக்கு மனமாற்றம் ஏற்படுகின்றதோ அப்போது நீங்கள் ஒற்றுமையாக நன்றாக வாழ்வதை யாராலும் தடுத்துவிட முடியாது. என் அன்பு பிள்ளையே, உன் அம்மா சொல்கின்ற இந்த உறவானது உன்னுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை அவர்கள் நன்றாக புரிந்து கொண்டார்கள். நீ இல்லாமல் இந்த வாழ்க்கை முழுமை அடையாது என்பதையும் அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அதன் காரணமாகத்தான் உன் அம்மா வாராகி அவர்களுடைய நிலைமை என்னவென்று உன்னிடம் சொல்வதற்காக நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ மீண்டும் இந்த வாழ்க்கையில் வந்துவிட்டால் போதும், இனி எந்த ஒரு தவறையும் செய்ய மாட்டேன் என்ற வாக்குறுதியை என்னிடம் கொடுத்திருக்கின்றார். உன் மனதில் உள்ள எண்ணங்கள் எல்லாவற்றையும் சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு வாழ்க்கை என்றால் என்ன, என்னால் தனியாக வாழ்ந்துவிட முடியுமா என்று சற்று சிந்தித்துப்பார். என் செல்ல குழந்தையே, அவர்களுடைய அன்பும் பாசமும் உனக்கு உண்மையாக தோன்றும் பட்சத்தில் நிச்சயமாக உன் மனதை மாற்றிக்கொண்டு அவர்கள் கண்ணீரை துடைத்து நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அதுதான் உங்களுடைய கஷ்டத்திற்கும் துன்பத்திற்கும் ஒரே தீர்வாக இருக்குமே தவிர தனித்தனியாக கஷ்டப்படுவதில் எந்த ஒரு தீர்வினையும் அவ்வளவு சுலபமாக காண முடியாது. என் அன்பு குழந்தை, ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு நியாயங்கள் இருக்கும்போது யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து போனால்தானே இந்த வாழ்க்கை மிகவும் நன்றாக இருக்கும். இந்த வாராகி அம்மா உன் துணையோடு சேர்த்து வாழ வேண்டும் என்று கட்டாயப்படுத்தவில்லை. ஆனால் வாழ்க்கையின் முக்கியத்துவம் என்னவென்று நீ நன்றாக வாழ வேண்டும் என்பதுதான் உன் அம்மா உன்னிடம் அறிவுரையாக சொல்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை மீண்டும் உனக்கு கிடைத்து நீ நல்லபடியாக வாழ வேண்டும். இந்த வாராகி அம்மாவின் அருளும் ஆசீர்வாதமும் உன் மீது எப்போதும் நீடித்திருக்கும். என் பிள்ளை, நீ 16 பெற்று பெரும் வாழ்வு வாழ வேண்டும். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல், நல்லதே நடக்கும்.